விநாயகர் சதுர்த்தி பண்டிகை முன்னிட்டு சென்னை கொளத்தூர் தொகுதி பேப்பர் மில்ஸ் சாலையில் ஸ்ரீ கணேசா அறக்கட்டளை சார்பில் 7 நாட்களில் சுமார் 2 கிலோ எடை கொண்ட 2001 வெள்ளி நாணயம் பதித்து விநாயகர் 5.5 நீளம் 3 அடி அகலம் கொண்ட வெள்ளி விநாயகரை பக்த கோடிகள் பிரார்த்தனைகள் செய்து வழிபட்டு வருகின்றனர். மேலும் சிறப்பாக அலங்கரித்து பூஜைகள் போடப்பட்டு விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை, சுண்டல், பல வகை இனிப்புகள் படைத்து பிரார்த்தனை செய்தும் வருகின்றனர். கண்களை கவரும் வகையில் வாழ்க்கையின் கஷ்ட தடைகளை நீக்குபவர் மற்றும் கூர்மையான அறிவை வழங்குபவர் என்று நம்பப்படும் வெள்ளி விநாயகரை வழிபட்டு வரும் பக்த கோடிகளுக்கு இனிப்பு பண்டத்தை பக்தர்கள் காணிக்கையாக படைத்து வழிபாடு செய்து வருகின்றனர். அதிகாலை முதல் பக்தர்கள் நீண்ட நேரம் வரிசையில் நின்று வெள்ளி விநாயகரை சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பொதுமக்கள் அமைதியான முறையில் வழிபாடு செய்யும் வகையில் காவலர்கள் தீவிர பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர் என்பது
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பேப்பர் மில் சாலை, பெரவள்ளூர். இங்கே வந்து ஸ்ரீ கணேசா அறக்கட்டளை சார்பாக இது 4வது வருடமாக நடந்துட்டு இருக்கு. இந்த கான்செப்ட் என்னன்னா, பொல்யூஷன் ஃப்ரீ விநாயகர் வைக்கணும்னு சொல்லிட்டு இயற்கை பொருளான விநாயகர், டிரான்ஸ்போர்ட் இல்லாமல், ஊர்வலம் இல்லாமல் நாங்கள் நடத்திட்டு வரோம். இது 4வது வருஷம். சென்ற ஆண்டு வந்து விரலி மஞ்சளால் பெரிய பிரம்மாண்டமான சிலை செஞ்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா நேரமின்மை காரணமாக சிறிய அளவிலான, ஆனால் அதே பட்ஜெட்டை கொண்ட வெள்ளி விநாயகர் செஞ்சுருக்கோம். இந்த வெள்ளி வந்து 2001 1 கிராமால் செய்யப்பட்டது. மொத்தம் 2 கிலோ 1 கிராம். இந்த விநாயகரோட அடி வந்து 5.5 அடி. இவர் 3 நாள் பிரதிஷ்டை செஞ்சு வழிபாட்டுக்கு வச்சுருக்கோம்.